அதே போல அறிவால் எழுத எழுக அறத்தால் வெல்க என்ற தலைப்பிலே பேசக்கூடிய கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்களே, அவர் வந்து எனக்கு ரொம்ப பரிச்சயமானவர். ஏற்கனவே நான் வந்து இந்த புத்தக பேரவையில் இருக்கிற போது அவரு பேச்ச நான் கேட்டேன், என் பேச்சையும் அவர் கேட்டார். ஆகவே அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த புத்தக பேரவையினுடைய விழாவிலே கலந்து கொண்டு மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் கந்தசாமி அவர்கள், செந்தில் குழுமத்தினுடைய தலைவர் அவர்களும், அதே போல தீபக் மணிவண்ணன் துணைத் தலைவர் டிஎன்சி கல்வி குழுமம் அவர்களுக்கும், அதே போல ஜிஇ ராமநாதன் தொழிலதிபர் அவர்களுக்கும்
அவர் கேட்டார். ஆகவே அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த புத்தக பேரவையினுடைய விழாவிலே கலந்து கொண்டு
கொள்கிறேன். இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய எஸ் இளங்குமரன் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கும், அதே போல அதே போல தீப எழுத்தாளர் ரவீந்திர பாரதி அவர்களுக்கும், கவிஞர் நவக்கவி அவர்களுக்கும், அதே போல அதே போல நன்றியுரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அறிவுடை நம்பி அவர்களுக்கும், திருவள்ளுவர் கொள்கிறேன்.
மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் கந்தசாமி அவர்கள், செந்தில் குழுமத்தினுடைய தலைவர் அவர்களும் அவர் கேட்டார். ஆகவே அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் டிஎன்சி கல்வி குழுமம் அவர்களுக்கும், அதே போல ஜிஇ ராமநாதன் தொழிலதிபர் இந்த புத்தக பேரவையினுடைய விழாவிலே கலந்து கொண்டு இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் கந்தசாமி அவர்கள், செந்தில் குழுமத்தினுடைய தலைவர் அவர்களும், கேட்டார்.
புத்தக இல்லம் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அலுவலர் அவர்களுக்கும், அதே போல ஒருங்கிணைப்பாளராக எழுத்தாளர் ரவீந்திர பாரதி அவர்களுக்கும், கவிஞர் நவக்கவி அவர்களுக்கும், அதே போல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் டிஎன்சி கல்வி கவிஞர் அவர்களுக்கும், அதே போல அதே போல ஜிஇ ராமநாதன் தொழிலதிபர் புத்தக பேரவையினுடைய விழாவிலே கலந்து கொண்டு இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் கந்தசாமி அவர்கள், செந்தில் குழுமத்தினுடைய தலைவர் அவர்கள், அதே போல தீபக் ரவீந்திர பாரதி தலைவர் டிஎன்சி கல்வி கவிஞர் நவக்கவி அவர்களுக்கும், அதே போல அதே போல ஜிஇ ராமநாதன் தொழிலதிபர் புத்தக பேரவையினுடைய விழாவிலே கலந்து கொண்டு இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் கந்தசாமி அவர்கள், செந்தில் குழுமத்தினுடைய தலைவர் அவர்கள், அதே போல அதே போல தீபக் ரவீந்திர பாரதி தலைவர் டிஎன்சி கல்வி கவிஞர் நவக்கவி அவர்களுக்கும், அதே போல அதே போல ஜிஇ ராமநாதன் தொழிலதிபர் புத்தக பேரவையினுடைய விழாவிலே கலந்து கொண்டு இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் கந்தசாமி அவர்கள், செந்தில் குழுமத்தினுடைய தலைவர் அவர்கள், அதே போல அதே போல ரவீந்திர பாரதி தலைவர் டிஎன்சி கல்வி கவிஞர் நவக்கவி அவர்களுக்கும், அதே போல அதே போல ஜிஇ ராமநாதன் தொழிலதிபர் புத்தக பேரவையினுடைய விழாவிலே கலந்து கொண்டு இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் கந்தசாமி அவர்கள், செந்தில் குழுமத்தினுடைய தலைவர் அவர்கள், அதே போல அதே போல ரவீந்திர பாரதி தலைவர் டிஎன்சி கல்வி கவிஞர் நவக்கவி அவர்களுக்கும், அதே போல ஜிஇ ராமநாதன் தொழிலதிபர் புத்தக பேரவையினுடைய விழாவிலே கலந்து கொண்டு இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் கந்தசாமி அவர்கள், செந்தில் குழுமத்தினுடைய தலைவர் அவர்கள், அதே போல அதே போல ரவீந்திர பாரதி கவிஞர்
அறிவுடை நம்பி அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அவர்களுக்கும், தருமபுரி பிஆர் அவர்களுக்கும், அதே போல ஸ்போர்ட்ஸ் ஆபீசர் ஃபயர் ஆபீசர் என்னுடைய என்னுடைய கிராமத்தை சார்ந்த நம்முடைய ராசி தமிழ்ச்செல்வனுக்கும், உதயசூரியன் உதயசூரியன் பேர் வச்சதே அண்ணா தான். அண்ணா தான் வந்து அவருக்கு பேரே வச்சாரு. என்னுடைய நம்முடைய பள்ளி தோழர் தோழர் அவர் கூட ஒரு புத்தகம் வெளியிட்டார். ஸ்போர்ட்ஸ் ஆபீசர் சொன்னா நம்ப மாட்டீங்க அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியிட்டார். நல்லா டிராமாவெல்லாம் அருமையாக ஆக்ட் பண்ணுவார். டிராமா நல்லா நடிப்பார். என்ன டிராமாவில் கதாநாயகனா நடிச்சு வச்சது அவர் தான். என்ன டிராமாவில் என்ன என்ன வந்து கதாநாயகனா நடிச்சு வச்சதே அவர் தான். அந்த அளவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அதே போல ராச தமிழ்ச்செல்வன் இருக்காங்க. இதை வந்து நம்ம கவிதா அவர்கள் அவருடைய என்னுடைய கையால் தான் விருது டிராமாவில் கதாநாயகனா நடிச்சு வச்சது அவர் தான். அந்த அளவுக்கு கவிதா அவர்களுடைய அவங்க அப்பா, அவர் வந்து அப்பா அன்பு தீபம் அவருடைய அப்பா வந்து அந்த விருதை பெற்றுக்கொண்டார். அந்த அளவுக்கு என்னுடைய மனமார்ந்த கவிதா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை இதை வந்து நான் வாழ்த்துக்களை அவருடைய அதே போல நிறைய பேர் சொல்லுவாங்க, இவ்வளவு ஒரு எல்லா ஒரு அப்பா வந்து வந்ததில்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன என்னுடைய அப்பா வந்து அந்த விருதை பெற்றுக்கொண்டார். ஆஃபீஸர் கவிதா அப்போ எப்படின்னா இங்கே வந்து நிறைய நிறைய பேர் வந்து அதில் ஸ்டால் போய் வாங்கினேன்.
ஜி.
ஸ்டால் போய் புத்தகம்லாம் வாங்கினேன். ஏன்னா நான் வந்து கலைஞர் நூலகம் ஒன்றும் தருமபுரியில் நான் காலேஜில் திறந்து வைக்க இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து அதில் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கு தேவையான மெட்டீரியல் மட்டும் நான் வாங்கினேன். அதுக்கு ஒரு ஓ அந்த செட்டிக்கரையில் இருக்கக்கூடிய பொறியியல் காலேஜ் பட்டப்படிப்பு நாலு பேர் வந்து போயிட்டாங்க. இப்போ இந்த வருஷம் வந்து ரெண்டு பேர் வந்து போயிருக்கிறாங்க. இந்த வருஷம் வந்து ரெண்டு பேர் வந்து போயிருக்கிறாங்க. ஆகவே அதில் படித்து போனவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வேலை வாய்ப்பு கேட்டிருக்கிறேன். அது பாலக்கோடில் ஓப்பன் பண்ணியிருந்தால் கூட, கலைஞர் நூலகம் ஓப்பன் பண்ணியிருந்தால் கூட அதுவும் வந்து அங்கே காலேஜ் பக்கம்தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதே போல் அரூரில் ஒரு நூலகம் ஓப்பன் பண்ணால் கூட அதுவும் காலேஜ் பக்கம் தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு சிறப்பான செயலில் நானும் செஞ்சிட்ருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே வருகை தந்து சிறப்பித்து கொண்டிருக்கக்கூடிய சொன்னாங்க, டாக்டர் செந்தில் சொன்னாங்க, அப்புறம் அவரும் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நிறைய காலேஜ் வரவேற்புரை ஆத்திர சொன்னார். இது சாரி இந்த தொகுத்து வழங்குவார் ஒருங்கிணைப்பாளர் சொன்னாங்க, நிறைய இந்த ப மாவட்டத்தில் கல்விக்காக நிறைய பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய அமைச்சராக இருந்தபோது என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து நிறைய டெவலப் ஆகிருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செட்டிக்கரையில் புலு பொறியியல் கல்லூரி நான் அமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்தது தான். அது டாக்டருக்கு நல்லா தெரியும், மருத்துவருக்கு நல்லா தெரியும். அதே போல் வந்து பாப்பரேட்டிப்பட்டியிலையும் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் கொண்டு வந்தேன். அதே போல் காரிமங்கலத்துலேயும் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் கொண்டு வந்தேன். அதே மாதிரி அரூர்லேயும் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் கொண்டு வந்தேன். அதே மாதிரி கடத்தூரில் ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் கொண்டு வந்தேன். இந்த அளவுக்கு நம்மளுடைய மாவட்டத்தில் கல்வி கல கல்விக்காக வளர்ச்சிக்காக நான் பாடுபட்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே நான் மக பணிவன்போடு தெரிவிக்கிறேன். ஆக வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை படைப்பாளர்களுக்கும் அதே போல் இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த புத்தக பேரவை நல்ல முறையிலே நடக்க வேண்டும் என்று கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் அவர்கள் இங்கே தங்கமணி ஒன்று இருக்கிறாரு, அவரும் மூக்கனூர் பட்டிக்காரர் தான். அதே மாதிரி டாக்டர் செந்தில் இருக்கிறாருங்க. அதே மாதிரி சிசுபாலன் இருக்கிறாரு, அவருமே வந்து நல்ல ஒரு பணியாற்றக்கூடியவர் தான். இவங்களுடைய முயற்சியால் நம்முடைய தருமபுரி மாவட்டத்தில் இந்த நம்முடைய புத்தக பேரவையினுடைய திருவிழா அருமையான முறையில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இது ஏழாவது ஆண்டாக இந்த திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய அரசும் தமிழ்நாடு அரசும் நம்ம நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இதற்கு பல்வேறு வகையிலே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை, உதவி புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. மழையில் நனையும் மரத்திலிருந்த ஒரு மலரில் ஒரு பட்டாம்பூச்சி தேனை அருந்துகிறது. மழையில் நனையும் ஒரு பட்ட மரத்தில் ஒரு மரங்கொத்தி புழுக்களை கொத்துகிறது. அன்பின் மீதும் வெறுப்பின் மீதும் ஒரே மாதிரி பெய்கிறது மழை. இப்படி எழுதியவர் யார் தெரியுமா? இவர் ஒரு அபூர்வ மனிதர். அண்மையில் தமிழ்நாடு கல்விக் கொள்கையினுடைய நூல் வெளியிட்ட போது அதை தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பகிர்ந்துவிட்டு ஒரு வார்த்தை எழுதியிருந்தார். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. ஆம், தருமபுரியும் கல்வியில் சிறந்த பூமியாக மாற வேண்டும் என்பதற்காக தருமபுரியை மிக மிக விரும்பி வரக்கூடிய மனிதர் நம்முடைய மனுஷ அவர்கள். எனக்கு ஏனோ இன்று சந்தோஷமாக இருக்க வேண்டும் போல் இருக்கிறது. சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்றெனக்கு தெரியாது. நான் இதோ வழியில் கிடக்கும் இந்த குத்துக்கல்லில் வெறுமனே சந்தோஷமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நம் முன்னால் அமர்ந்து கொண்டிருப்பவர் தான் மனுஷ் அவர்கள். தருமபுரியை அறிவாலும் வெல்ல வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். இதோ அறிவால் வெல்ல வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று உரை தருகிறார். நாம் உரைக்கல்லாகவே இருந்து அந்த உரை கேட்போம். வணக்கம்.
ஓகே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். தருமபுரி புத்தக கண்காட்சி ஏழாவது ஆண்டாக இன்று வெகு சிறப்பாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வரவேற்புரையாற்றியிருக்கக்கூடிய என்னுடைய அருமை நண்பர் தகடூர் புத்தக பேரவையினுடைய மருத்துவர் இரா செந்தில் அவர்களே, அதே போல் இங்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய திட்ட அலுவலர் திருமதி லலிதா அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணன் பி பழனியப்பன் அவர்களே, செந்தில் குழுமங்களுடைய தலைவர் திரு செந்தில் கந்தசாமி அவர்களே, துணைத் தலைவர் டிஎன்சி கல்வி குழுமத்தினுடைய துணைத் தலைவர் திரு தீபக் மணிவண்ணன் அவர்களே, தொழிலதிபர் திரு ஜி ராமநாதன் அவர்களே, மற்றும் என்னை தொடர்ந்து இங்கு வெகு சிறப்பான ஒரு உரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு தனி மனிதனாக ஒரு மாபெரும் விழிப்புணர்ச்சி இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நண்பர் கரு பழனியப்பன் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு எஸ் இளங்குமரன் அவர்களே, எழுத்தாளர் ரவீந்திர பாரதி அவர்களே, கவிஞர் நவகவி அவர்களே, மற்றும் நன்றியுரை ஆற்றக்கூடிய திருவள்ளுவர் புத்தக இல்லத்தினுடைய அறிவுடை நம்பி அவர்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மா கோவிந்தசாமி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், வாசகர்கள், நண்பர்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இந்த புத்தக திருவிழாவை பற்றி பேசுவதற்காக, இந்த புத்தக திருவிழாவில் பேசுவதற்காக எப்போதுமே ஒரு புத்தக திருவிழா நிகழ்ச்சிக்கு வருகிற போது பலவிதமான புதிய எண்ணங்கள் என் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். சில உணர்வுபூர்வமான சொற்கள், சில அறிவார்ந்த செய்திகள், இவையற்றையெல்லாம் என் நெஞ்சில் தாங்கித்தான் நான் ஒவ்வொரு புத்தக கண்காட்சி மேடைக்கும் வருகை தந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு என்னுடைய நெஞ்சில் ஒரு மிகப்பெரிய முள் தைத்திருக்கிறது. ஒரு ஆறா துயர் என்னுடைய நெஞ்சில் நிறைந்திருக்கிறது. நம்முடைய கல்வி, நாம் எழுதிய லட்சக்கணக்கான புத்தகங்கள், இவற்றையெல்லாம் கேள்விக்குள்ளாக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரம் வருடங்களாக நாம் உருவாக்கிய தமிழனுடைய அறிவு, பண்பாடு, சிந்தனை திறன், நம்முடைய பண்பாட்டின் மேன்மை, இதையெல்லாம் கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடந்தது. உண்மையில் நேற்று இரவு முழுக்க நான் தூங்கவில்லை. என் கண்கள் கண்ணீரால் ததும்பி இருந்தன. இன்று பகல் முழுக்க என் மனதில் வேறு எந்த எண்ணமும் இல்லை. நான் இங்கு அரசியல் பேசுவதற்காக வரவில்லை. எந்த புத்தக கண்காட்சி மேடையிலும் நான் அரசியல் பேசியதும் இல்லை. ஆனால் அரசியலை தாண்டி நாம் பேச வேண்டிய சில உண்மைகள் இருக்கின்றன. அந்த உண்மையை பேசாமல் போனால் அது கோழைத்தனமானது, அது போலியான நாகரிகத்தை பின்பற்றுவதாக அமையும். எனக்கோ கருப்பழனியப்பனுக்கோ நாங்கள் போலி நாகரங்களில் நாகரிகங்களை பின்பற்றுகிறவர்கள் அல்ல. நெஞ்சிற்கு எது நீதியோ அதைத்தான் நாங்கள் பேசி வந்திருக்கிறோம். நண்பர்களே, இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு மாபெரும் நிகழ்வை தமிழ்நாடு அரசு நடத்தியது. கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று.
அந்த நிகழ்ச்சியும் இரவு முழுக்க தூங்க விடாமல் செய்தது. அந்த குழந்தைகள் படி நாங்கள் மேலே ஏறி வர்றோம், அந்த வார்த்தை மந்திரம் போல் மனதில் ஒலித்து கொண்டிருந்தது. நம்ம பிள்ளைங்க சொல்கிறாங்க, நாங்கள் மேலே ஏறி வர்றோம். எதிலிருந்து மேலே ஏறி வர்றாங்க? காலகாலமாக இருந்த அடிமைத்தனத்திலிருந்து, காலகாலமாக இருந்த புறக்கணிப்பிலிருந்து, காலகாலமாக கல்வியில், பொருளாதாரத்தில், சமூக அடுக்கில் இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதிகளிலிருந்து, ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து, ஏன் சாதி கொடுமைகளிலிருந்து நாங்கள் மேலே ஏறி வர்றோம் அப்படின்னு மேடை ஏறி நம்முடைய குழந்தைகள் பேசினார்கள். அதை கேட்கிற போது கேட்டவர்கள் அனைவருடைய மனமும் பெரு